அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு வீட்டு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நம்மளால் முடியாத பிரச்சனையும் நிறையா இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தாலே போதும். ஒன்று கற்பூரம், ரெண்டாவது வந்து கிராம்பு. இந்த கிராம்பையும் கற்பூரத்தையும் வச்சு நம்ம பிரச்சனையை முழுமையாக தீர்த்துக்கலாம். ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அந்த மண் சட்டியில் ஃபஸ்ட்டு ரெண்டு கற்பூரத்தை வைங்க. அப்பொழுது அஞ்சு கிராம்பு எடுத்தாலே போதும். அஞ்சே அஞ்சு கிராம்பு அது மேலே போட்டுருங்க. அப்புறம் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை முழுமையாக சொல்லுங்கள். அந்த பிரச்சனையெல்லாம் முழுமையாக தீரணும், எந்த குறைவும் இல்லாமல் எங்கள் பிரச்சனை, எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீரணும்னு சொல்லிட்டு அந்த இதை ஏற்றி விட்டுருங்க. ஏற்றி விட ஏற்றி விட அது முழுமையாக அந்த கற்பூரமும் கிராம்பும் முழுமையாக எரிய எரிய நம்ம பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாகவே விலகி போயிடும். இது மனசார நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட பிரச்சனை முழுமையாக தீர்ந்துவிடும். என்னோடய சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.